வரலட்சுமி விரதம் முடிஞ்சு மறுநாள் நம்ம சனிக்கிழமை நல்ல நேரம் பார்த்து ஃபஸ்ட்டு கலசம் பிரிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், விளக்கேற்றி பிரசாதம் வச்சு சாமிக்கு நல்லா வேண்டுதல் வச்சுட்டு, இல்லைம்மா இந்த வருஷம் நீங்கள் நல்லபடியாக எனக்கு கொடுத்தீங்க, கொடுத்த வரைக்கும் நன்றி, அடுத்தது வாழ்க்கையில் அடுத்த படிக்கான முயற்சி எடுக்கும்போது எங்கள் கூட இருந்து செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு சாமிக்கு நன்றியை சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம கலசத்துக்கு மேலே இருக்க பூவெல்லாம் எடுப்போம். எடுத்து குப்பையில் போட்டுறாதீங்க, எதுவுமே எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. நான் இது வரைக்குமே வச்சுருக்கேன், இன்னுமே நான் போடலை. நாளைக்கு அதை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் விடணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த பொருள்லாம் எடுப்போம்ல, உள்ளேருந்து அந்த அரிசியெல்லாம் எடுக்கும் போது ஏதாவது சாமிக்கு பிரசாதமாகவும் பண்ணலாம். அந்த மாதிரி செஞ்சுடலாம், வேஸ்ட்டு பண்ண வேணாம். உள்ளே இருக்க காசுலாம் எடுத்து சாமிக்கிட்டே வச்சிடலாம். நம்ம வந்து அம்மனோட முகத்தை எடுத்து நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுவோம்ல அரிசி பானை, அதில் வச்சுக்கலாம். நான் எப்பயும் மூட்டையில் தான் இருக்கும் என்னோடய அரிசி, அதனால் அதிலே வச்சுட்டேன். ஒரு மூணு நாளைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ரெகுலராக எப்போ ஒரு இடத்துல சேவாக வைப்போமோ அந்த இடத்துல வச்சுருங்க. இது எதுக்குன்னா அன்னம் வந்து எப்போயுமே குறையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம பச்சரிசி வச்சுருப்போம்ல, அதையுமே பிரசாதமாக யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஸ்வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த வெள்ளி காயின் அதெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்து நம்ம எப்போவுமே எங்கே வைப்போம், லக்ஷ்மி அம்மன் கிட்ட தானே வைப்போம். அதை அங்கேயே வச்சுட்டு தீர்த்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து எடுத்துருங்க. ஏன்னா அதில் அவ்வளோ பவர் இருக்கும். மூணு நாளைக்கு கலசம் வச்சுருக்கோம், எவ்வளோ பவர் இருக்கும், அது வீடு ஃபுல்லாக தெளித்து எடுத்துருங்க. நான் எப்போயுமே இப்படி தான் புனர் பூஜை பண்ணி முடிப்பேன்.